அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait, சவுதி அரேபியா ஆகிய அரபு நாடுகள் சோகத்தில் உள்ளன. இளவரசரின் திடீர் மரணம், அந்த நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து kuwait விமான எண்ணிக்கை அதிகரிப்பு, போட்டி காரணமாக விமான டிக்கெட்டுகள் குறையும் என்ற மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்து kuwait மன்னரின் எச்சரிக்கை, இருநூறு பேரின் குடியுரிமை பறிக்க அதிரடி உத்தரவு. அடுத்து முக்கிய கேம்கா மெடிக்கல் சென்டர்களை ரத்து செய்த kuwait எம்பசி, வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோல இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். சவுதி இளவரசரில் ஒருவரான Khalid bin Talal bin Abdul Aziz இளவரசர் அவர்கள் உயிரிழந்துள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அரபத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி இருபது வருடங்களுக்கு முன்பு லண்டனில் ஏற்பட்ட சாலை விபத்து காரணமாக சவுதி இளவரசர் அவர்கள் கோமா நிலையில் இருந்து வந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரியாதில் உள்ள இமாம் துர்கி பின் அப்துல் மசூதியில் அசர் தொழுகைக்கு பிறகு இன்று ஜனாசா தொழுகை நடைபெற உள்ளதாக சவுதி அரேபிய அரசு தெரிவித்துள்ளது. இதனால் சவுதி அரேபிய அரசு குடும்பம் இளவரசன் மரணத்தால் ஆழ்ந்த துக்கத்தில் உள்ளார்கள். kuwait மற்றும் பிற அரபு நாடுகள் இளவரசன் இழப்புக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மரணித்த இளவரசருக்காக பிரார்த்தனை செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தை பொறுத்த வரைக்கும் கேம்கா மெடிக்கல் சென்டரில் தற்போது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மெடிக்கல் போடப்படுகிறது. ஏதாவது சின்னதாக எக்ஸ்ரே பிரச்சனை, ஸ்கேன் பிரச்சனை, பிளட் லெவல் கம்மியாக இருந்தாலோ அன்ஃபிட் கொடுக்கப்படுகிறது. இதனால் சிலர் என்ன செய்கிறாங்கன்னா முப்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை பணம் கொடுத்து இல்லீகலாக மெடிக்கல் சென்டரில் ஃபிட் வாங்கிட்டு குவைத்துக்கு போகிறாங்க. இதுபோல் அன்ஃபிட் செய்யப்படும் நபர்கள் மற்ற மெடிக்கல் சென்டரில் ஃபிட் வாங்கி kuwait செல்வது அதிகரித்துள்ளதாக kuwait எம்பசிக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா மங்களூரில் உள்ள ஒரு பிரபல கேம்கா மெடிக்கல் சென்டர் மற்றும் கோழிக்கோட்டில் உள்ள ஒரு பிரபல மெடிக்கல் சென்டர்களில் போட்டு ஃபிட் வாங்கியவர்கள் kuwait செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த ரெண்டு மெடிக்கல் சென்டரில் அப்ரூவல் தற்போது kuwait எம்பசி ரத்து செய்துள்ளது. அதனால kuwait செல்பவர்கள் kuwait எம்பசி அங்கீகரித்த கேம்கா மெடிக்கல் சென்டரில் மட்டும் மெடிக்கல் டெஸ்ட் எடுங்க. அடுத்த தகவல், பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு குவைத்துக்கான இந்திய விமான இருக்கைகளை இந்தியாவின் டிஜிசிஏ புதிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதிகரித்துள்ளது. அதாவது பன்னிரெண்டாயிரமாக இருந்த பயணியர் இருக்கைகள் தற்போது பதினெட்டாயிரமாக அதிகரிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக ஆகஸ்ட் மாதம் முதல் விமான கட்டண எண்ணிக்கை குறைய வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குவைத்திலிருந்து சென்னை, கொச்சின், பெங்களூர் மற்றும் ட்ரிவாண்ட்ரம் ஆகிய நகரங்களுக்கு வரக்கூடிய விமான கட்டணங்கள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எந்தெந்த விமானம் பார்த்தீங்கன்னா IndiGo Airlines, Air India Express, Akasa Airlines ஆகிய மூன்று விமான நிறுவனங்கள் விமான டிக்கெட்டின் விலையை கணிசமாக குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுபோல் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் kuwait செல்வதற்கு எந்த விமானங்கள் சிறப்பானது மற்றும் பாதுகாப்பானதாக இருக்கும் என்பதை உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தின் பிரபல ஃபுட் டெலிவரி நிறுவனமான தலபாத் நிறுவனம் தங்கள் கம்பெனியில் பணிபுரியும் ஃபுட் டெலிவரி பைக் ரைடர்கள் மற்றும் கார் டிரைவர்களுக்காக இலவச உணவுப் பொருட்கள் நிரம்பிய இயந்திரங்களை குவைத்தின் பல்வேறு முக்கிய இடங்களை நிறுவியுள்ளது. ஃபுட் டெலிவரி செய்யும் தொழிலாளர்களின் உடல் நலத்தில் அக்கறை கொண்டு இதுபோன்ற இலவச உணவு வழங்கும் இயந்திரங்களை தலபாத் நிறுவனம் வெற்றிகரமாக இரண்டாவது ஆண்டு பொதுவெளியில் வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்தின் அடையாளம், வளங்கள் மற்றும் உரிமைகளை தகுதியற்றவர்கள், அதாவது போலி குவைத்திகள் பயன்படுத்த அனுமதிக்க கூடாது என உள்துறை அமைச்சகம் தனது முக்கிய பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. kuwait குடியுரிமை போலியான டாக்குமெண்ட்ஸ்களை பயன்படுத்தி பெற்றவர்கள் தாமாக முன்வந்து குற்றத்தை ஒப்புக்கொண்டால் அவர்கள் மீது எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் பாயாது. இப்படி செய்ய தவறி உள்துறை அமைச்சகமே கண்டுபிடித்தால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என kuwait மன்னர் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட சமீபத்திய தரவுகள் படி சுமார் இருநூறு சிரியா நாட்டை சேர்ந்த குடிமக்கள் போலி ஆவணங்களை பயன்படுத்தி குவைத்தி குடியுரிமை பெற்றுள்ளது தெரிய வந்துள்ளது. இப்போ இருநூறு பேரின் குவைத்தி குடியுரிமையை ரத்து செய்யும் நடவடிக்கையில் உள்துறை அமைச்சகம் இறங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம்.
அதுபோல் பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தி ஏழு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினாறாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதினேழாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் நாற்பத்தாறு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினோராயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பத்தாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் முப்பது kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait அறுபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு நாற்பத்தெட்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்மலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி மூணு தினார் இரநூத்தி நாலு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பது தினார் நானூற்றி நாற்பத்தெட்டு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.